තෙරුවන් සරණම්. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆர்யன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போது நாங்கள் பார்ப்போம், சதுராரிய சத்திய தர்மம் என்றால் என்ன? சதுராரிய சத்திய என்பது வந்து ஆரியர்கள் பின்பற்றும் சத்தியம். ஆரியர்கள் நடைமுறையில் காணும் சத்தியம்தான் சதுராரிய சத்திய தர்மம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இதை நாங்கள் எப்படி நடைமுறையில் கையாள்வது? அப்போ நாங்கள் எப்படி இந்த சத்தியத்தை அணுகுமுறையில் கையாள்வது? எங்கள் எங்களுக்குள் இந்த சத்தியத்தை நாங்கள் எப்படி உள்வாங்கிக் கொள்வது என்பதை இந்த போதனையினூடாக நாங்கள் கொஞ்சம் விளக்கமாகவும் கொஞ்சம் தெளிவாகவும் பார்ப்போம். சதுராரிய சத்திய என்ற இந்த சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், துக்க சமுதய நிரோதய மார்க்க என்று இந்த நான்கு முறைகளில் கூறுகிறார்கள். துக்க என்றால் துன்பம், சமுதாய என்றால் அதற்கு காரணம், நிரோத என்றால் மீளல், மார்க்க என்றால் வழி. அப்போது துன்பம், துன்பத்துக்கு காரணம், துன்பத்தில் மீளல், துன்பத்தில் மீளும் வழி என்பதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள் இந்த சதுராரிய சத்திய தர்மத்தில். அப்போது எது துன்பம் நாங்கள் விளக்கமாக பார்ப்போம். எது துன்பம், எது துன்பம் என்று பார்த்தா எல்லாமே துன்பம்தான். எங்கேயுமே இன்றைக்கி இன்பம் என்பது கிடையாது. யார் இன்பத்தை அனுபவிச்சாங்க, யார் இன்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா யாருமே இல்லை. இந்த உலகத்தில் யாருமே இன்பமாக இல்லை, எல்லாமே துன்பத்தில் தான் இருக்கிறாங்க. அப்போ இதுதான் துன்பம் என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார். இந்த உலகமே துன்பத்தில் தான் மூழ்கி இருக்கிறது. இந்த உலகமே துன்பத்துக்கு அடிமையாகித்தான் இருக்கிறது. அப்போது இதற்கு என்ன காரணம்? துன்பம். அப்போ அதற்கு என்ன காரணம்?
காரணத்தை நாங்கள் கண்டு அறிந்தால்தான் எங்களுக்கு அதில் மீளும் வழி மீள முடியும். அப்போ மீள்வதற்கான வழியை நாங்கள் அணுகுமுறையில் கையாள முடியும். அந்த வழிக்கு எங்களால் வர முடியும். அப்போதான் அப்போ இதுதான் இந்த சதுராரிய சத்திய தர்மம். அப்போது துன்பம், உலகமே துன்பம் தான். இன்றைக்கி எல்லாமே துன்பம் தான், எல்லாமே இருக்கிறது என்று தான் எல்லாமே இன்றைக்கி நினைத்து பிடித்து கொண்டிருக்கோம். எல்லா மனிதர்களுக்கும் எல்லாமே இன்றைக்கி இருக்குது தானே. கிறிஸ்தவருக்கு உலகம் இருக்குது, அவருக்கு ஆண்டவர் இருக்கிறாரு. அப்போ உலகம் இருக்குது, அவருக்கு ஆண்டவனும் இருக்கிறார். அதே போல் இஸ்லாமியருக்கு உலகம் உண்மையாக இருக்குது, அவருக்கு அல்லாஹ் இருக்கிறார். அதே போல் இந்துவுக்கு உலகம் உண்மையாக இருக்குது, அதே போல் அவருக்கு கடவுள் இறைவன் எல்லாமே இருக்கிறாங்க. அதே போல் பௌத்தருக்கு புத்தர் இருக்கிறார். புத்தரை அப்படித்தான் இன்றைக்கி வழிபட்டு கொண்டிருக்காங்க பௌத்தர்களும். புத்தரை சிலையாக வடிவமைத்து அந்த சிலைக்கு பூஜைகளை செய்து பிரார்த்தனைகளிலும் வேண்டுதல்களிலும் இருக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கும் இந்த உலகம் உண்மையாக தான் இருக்குது. அப்போ இப்போ உலகம் உண்மை என நம்பி பிடிப்பில் இருக்கும் அத்தனை மனிதனும் இருப்பது துன்பத்தில். இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் சத்தியம். இந்த உலகம் உண்மை என நம்பி பிடிப்பில் இருக்கும் அத்தனை பேரும் இருப்பது துன்பத்தில். அப்போது நாங்கள் இருக்கிறது என்ற பிடிப்பில் இருக்கும் வரை இருக்கிற இருப்பது துன்பத்தில் என்றால், அப்போது இங்கே தான் இதுதான் துன்பம். அப்போ இந்த துன்பம் எப்படி, இந்த துன்பத்துக்கு என்ன காரணம் என்ற விமர்சனம் தேடுதல் எங்களுக்குள் தேவை. அப்போ அந்த தேடுதல் இருப்பவர் சத்தியத்தை கேட்டால், அவருக்கு சத்திய தர்மத்தை கேட்க முடிந்தால், அவருக்கு சத்திய சத்தியம் கேட்குமானால் அவர் விமர்சிப்பார். அவர் சத்தியத்தை புரிந்து கொள்ள ஒரு முயற்சி தேடுதல் செய்வார். இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மனிதனுக்கும் இருக்க வேண்டியது இந்த விடயம்தான். ஒரு தேடுதல் வேணும். நான் எதுக்காக பிறந்திருக்கேன், நான் எங்கே போய் கொண்டிருக்கேன், ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கு, நான் யார் என்ற விமர்சனம் அவருக்குள்ள தேவை. அப்போது அவரவர் இருக்கும் இடத்தில் அவரவர் விமர்சித்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு இந்துவை எடுத்துக்கொண்டால் பூஜைகளை செய்து வழிபட்டு பிரார்த்தனைகளில் இருக்கிறார். அதே போல தான் எல்லாமே பூஜைகளிலும் வழிபாடுகளிலும் பிரார்த்தனைகளிலும் தான் இருக்கிறாங்க. அப்போ பூஜை, வழிபாடு, பிரார்த்தனை என்பது வந்து எல்லாமே இருக்கிறது என்ற துஷ்டிக்குள்ளே இருக்கும் மனிதனுக்கு இருக்கிறது.
இப்போ பிரார்த்தனைகளிலும் வேண்டுதல்களிலும் இருப்பவர் மூன்று காலங்கள் உண்மையினை நம்பித்தான் இருக்கிறார். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்பது அவருக்கு உண்மையாக இருக்கிறதப்போ அப்போது உண்மையாக இருக்கும் இந்த காலத்தில், இறந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் அவர் பயணிப்பார். அப்போது இந்த பயணத்துக்கு அவர் இந்த பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருப்பார். அப்போது இதுதான் துன்பம். அப்போது துன்பத்துக்கு காரணத்தை நாங்கள் கண்டு அறிந்தால், சத்தியத்தை கேட்டு அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்தால், பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த நீங்கள் உலகம் உண்மையினை நம்பிக்கொண்டிருப்பது தான் துன்பம். உலகம் இருக்கிறது என்ற பிடிப்பில் இருப்பது தான் துன்பம். அப்போது இதை நாங்கள் முறியடிக்க வேண்டுமாக இருந்தால் உலகம் உண்மை அல்ல. உலகம் என்பது வெளியில் எங்கேயும் இல்லை, அது மனதில் தான் என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொள்ளணுமா இருந்தால் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த படிச்ச சமுபாத தர்மம் பற்றி கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். அப்போது ஆன்மா உருவான விதம் பற்றி அறிந்து புரிந்து கொள்பவருக்குத்தான் மனதில் மேலும் வழி பிறக்கிறது. அப்போது அப்போ ஆன்மா என்ற துஷ்டியில் இருந்து அவர் மீள்கிறார். மீண்டபோது அவருக்கு வெளியில் உலகம் உண்மையாக இருக்கிறது என்ற துஷ்டியிலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார். அப்போது கண்களுக்கு தெரிவது நாங்கள் இன்றைக்கு நினைத்து கொண்டிருக்கிறோம் வெளியில் இருக்கிறது என்று, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். மூக்குக்கு உணரும் வாசனையும், நாக்குக்கு உணரும் சுவை, உடம்புக்கு உணரும் குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் எல்லாமே நாங்கள் நினை வெளியில் இருக்குன்னு சொல்லி நினச்சி பிடிச்சு கொண்டிருக்கோம். அப்போ இந்த பிடிப்பு தான் உண்மையை உண்மையாக இருக்கிறது. அந்த பிடிப்பில் தான் அப்போ நாங்கள் இருக்கிறோம். அந்த பிடிப்பு தான் எங்களுக்கு துன்பத்தை கொடுக்கிறது. இந்த துன்பத்தில் தான் நாங்கள் எல்லாமே இருக்கிறோம். அப்போ அந்த பிடிப்பிலிருந்து விடுதலை அடையத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த படிச்ச சமுபாதத்தை போதனை செய்கிறார்கள். ஆன்மா உருவான விதம், மனம் உருவான விதம். அப்போ அதை கேட்டு அறிந்து புரிந்து கொள்ளும் போது அவருக்குள் விமர்சனம் நடக்கிறது. அந்த விமர்சனம் மூலியமாக அப்போ உலகம் வெளியில் எங்கேயும் இல்லை, கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை. அது கண் என்பது வந்து ஒரு உற்பத்தி நிலையம் மட்டுமே, காது என்பது ஒரு உற்பத்தி நிலையம் மட்டுமே. அப்போ காதுக்கு கேட்பது வெளியில் எங்கேயுமே இல்லை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். அப்போது உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது அப்போ வெளி உலகம் அவருக்கு உண்மையாகாது. வெளி உலகம் உண்மை இல்லை என்றால் அப்போ அவருக்கு உலகத்தின் மீது விருப்போ வெறுப்போ கிடையாது. அப்போ இரண்டும் தனிந்த நிலை. விருப்பும் வெறுப்பும் தணிந்த போது அங்கே அந்த மனதுக்குள் எரிந்து கொண்ட தீ அணையப்படுகிறது. தீ அணைந்ததன் பிறகு அப்போது அங்கே ஈகோ இல்லை, ஈகோ இல்லாமல் போகிறது. அப்போது ஈகோ இல்லைன்னு சொன்னால் அவர் அந்த சாந்தமான இனிமையான சுவைக்கு வருகிறார். அப்போது சுவையை அடையும் போது அவர் மென்மையாகுகிறார், இலகுவாகுகிறார். அவர் இந்த அதாவது மே அவர் ஆணவத்தில் அல்ல இருப்பார், அகங்காரத்தில் அல்ல இருப்பார். அவர் ஆணவம் அழிந்து அகங்காரம் அழிந்து சாமானியமான எளிமையான வாழ்க்கைக்கு வந்தவர். சாமானியமாக இருப்பார் அவர். அப்போ அந்த சாமானியமான தன்மை தான் சத்தியத்தை புரிந்து கொண்ட தன்மை என்று பகவான் புத்தர் அவர்கள் போ போதனை செய்கிறார்கள். அப்போது இந்த சத்தியம் தெரிந்து கொள்ளாத வரைக்கும் அவர் இருப்பது உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு, அப்போ உலகம் உண்மை என நம்பி பிடிப்பில் இருக்கும் இந்த மனிதன் இருப்பது துன்பத்தில். அப்போ துன்பத்துக்கு காரணம் என்னன்னு பார்த்தா இதுதான், நாங்கள் அறியாமையில் இருக்கிறோம், அறியாமையில் இருக்கிறோம். அறியாமையில் இருப்பதன் காரணமாக உலகம் உண்மை என நம்பி இருக்கிறோம். அப்போ அறியாமையிலிருந்து அவர் மீள் வரும்போது அவர் அறிவியலுக்கு வருகிறார். அதுதான் சத்துரார சத்திய தர்மம். துன்பம் துன்பத்துக்கு காரணம். அப்போ காரணம் என்னன்னு பார்த்தா உற்பத்தி நிலையங்கள் தான். அப்போது இதுதான் ஹேத்தும் படித்த சம்பூதா ஹேத்து பங்கா நிருஜத்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். காரணம் இருக்கும் வரை அதன் பலன் இருக்கும். காரணத்திலிருந்து நாங்கள் மீண்டால் அதன் பலன் இருந்த துஷ்டியிலிருந்து நாங்கள் மீள்வோம். காரணம் தான் உற்பத்தி நிலையங்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு. அப்போ அந்த உற்பத்தி நிலையங்களால் உருவானதை வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து பிடித்து கொண்டிருந்தோம். அப்போது காரணத்தை நாங்கள் புரிந்து கொள்ளும் போது, அதாவது இது கண்களுக்கு தெரிவது எனக்கு தெரிவதில்லை, காதுக்கு கேட்பது எனக்கு கேட்பது இல்லை. அப்போது இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது, கேட்கிறது, உணர்கிறது, எல்லாமே வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருந்தோம். அப்போது அவை அனைத்தும் வெளியில் அல்ல, எல்லாமே எண்ணங்கள். அது அப்போது அது எல்லாமே மனதில் தான் என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணரும் போது அந்த ஆன்மா என்ற துஷ்டியில் இருந்து அவர் மீள்கிறார். அப்போ இதுதான் காரணத்திலிருந்து மீளும் போது அவர் பலன் என்ற ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீள்கிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். ஏத்தும் படிச்ச சம்பூதா ஏத்து பங்கா நிருஜதி. காரணத்திலிருந்து விடுதலை அடையும் போது அதன் பலன் என்ற ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போது துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு உலகம் உண்மையாகாது. உலகத்தை வென்றவர், உலகத்தை காமபூமியை வென்றவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இந்த சதுரார சத்திய தர்மத்தில் காரணத்திலிருந்து மீளும் போது பலன் என்ற துஷ்டியிலிருந்து மீள்வார் என்றால், அப்போது இந்த சதுராரிய சத்திய தர்மம் என்பது வந்து துன்பம், துன்பத்துக்கு காரணம். அப்போ துன்பம் என்றால் இந்த உற்பத்தி நிலையங்களுக்குள் உள்நுழைந்தது வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து கொண்டு பிடித்து கொண்டிருந்தோம். அப்போ அந்த பிடிப்பில் இருக்கும் வரைக்கும் நாங்கள் இருந்தது துன்பத்தில். அப்போ துன்பத்துக்கு என்ன காரணம்னு பார்த்தா உற்பத்தி நிலையங்கள் தான். கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு, இந்த உற்பத்தி நிலையங்களும் அனைத்தும் ஒன்றாக இணைந்ததை நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருந்தோம். அப்போ பிடிப்பில் அந்த சத்தியத்தை அவர் காணும் காணும் போது, கையாளும் போது, நடைமுறையில் இதை பரிசீலனை செய்து பார்க்கும் போது அப்போ காரணத்திலிருந்து அவர் மீள்கிறார். உற்பத்தி நிலையங்களிலிருந்து தான் அவர் மீள்கிறார். அப்போ கண்களுக்கு தெரிவது எனக்கு தெரிவதில்லை, அது ஒரு சென்சார் மட்டுமே. காதுக்கு கேட்பது எனக்கு தெரிவது எனக்கு கேட்பது இல்லை, அது ஒரு சென்சார் மட்டுமே. அப்போது அந்த உற்பத்தி நிலையங்களிலிருந்து அவர் மீறும் போது அவர் இந்த இந்த சத்தியத்தை கையாளுகிறார், உணர்கிறார், புரிந்து உணர்கிறார். அப்போ உணரும் போது அப்போது உற்பத்தி நிலையங்களிலிருந்து மீள்கிறார். அப்போது இந்த சதுராரிய சத்திய தர்மத்தை இங்கே அவர் கையாளுகிறார், நடைமுறையில் கையாளுகிறார். அப்போது துன்பம் துன்பத்துக்கு காரணம். அப்போ காரணத்திலிருந்து மீளும் போது அதன் பலன் என்ற ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து அவர் மீள்கிறார். அப்போது துஷ்டியிலிருந்து மீண்டவருக்கு மீண்டும் துஷ்டி என்று ஒன்று கிடையாது. அப்போ உலகம் உண்மையாகாதவருக்கு. அப்போ உலகத்தை வெல்லும் போது அவர் மரணத்தை வெல்வார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது அப்போ இங்கே தான் வழி திறக்கிறது. துன்பம் துன்பத்துக்கு காரணம், துன்பத்தில் மீளல், துன்பத்தில் மீளும் வழி என்று இந்த வழியை பகவான் புத்தர் அவர்கள் இங்கே போதனை செய்கிறார்கள். அப்போ துன்பம் என்ன அப்படின்னு பார்த்தா உலகம் உண்மையாக இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருப்பது தான் துன்பம். அப்போ அதுக்கு என்னென்னு பா என்ன காரணம்னு பார்த்தா இந்த உற்பத்தி நிலையங்களால் உள்நுழைந்ததை வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து பிடித்து கொண்டிருந்தது தான் காரணம். அப்போ காரணத்திலிருந்து மீளும் போது அவர் பலன் என்ற ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீள்கிறார். அப்போ துஷ்டியிலிருந்து மீளும் போது அதான் துன்பத்தில் மீளல் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். துன்பம் துன்பத்துக்கு காரணம், துன்பத்திலிருந்து மீளல். அப்போ துன்பத்திலிருந்து மீண்ட போது அவருக்குத்தான் வழி திறக்கிறது. அப்போ வெளி உலகத்தில் காம பூமியை வென்றவர் கர்ம பூமியை வெல்கிறார். கர்ம பூமியை வென்றபோது மீண்டும் அவருக்கு கர்மா உண்மையாகாது. கர்மா என்பது அவருக்கு கிடையாது. அதான் கர்மாவை வென்றவர், கர்ம பூமியை வென்றவர், காம பூமியை வென்றவர்.
அவருக்கு அப்போ மீண்டும் கர்மா என்பது கிடையாது. கர்ம பூமியை வென்றபோது கர்மா அவருக்கு பரிசு பரிசளிப்பதற்கு அவர் என்ற துஷ்டியிலிருந்து அவர் விடுதலை அடைந்து விட்டார். அப்போ துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மீண்டும் கர்மா இல்லை என்றால், அப்போது அந்த கர்ம பூமியை வென்றவருக்குத்தான், காம பூமியை வென்றவருக்குத்தான் ரூப மற்றும் அரூப பூமியை வெல்ல முடியும். அப்போது அவர் வெளி உலகத்தை வென்று மனதில் இருக்கும் உலகத்தை வெல் வெல்லும் வழிக்கு வந்தவர் இவர்தான். வெளி உலகத்தை காம பூமியை வென்றுவிட்டாலும் மனதில் அவருக்கு எண்ணங்களில் உலகம் இருக்கிறது. அப்போ எண்ணங்களில் மேலும் வழியில் அவர் பயணிக்கிறார். அப்போ இங்கே தான் வழி திறக்கிறது. இதுதான் வழி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போ துன்பத்து துன்பம் துன்பத்துக்கு காரணம், துன்பத்தில் மீளல், துன்பத்தில் மீளும் வழி என்ற இந்த வழியை பகவான் புத்தர் அவர்கள் மனதில் மீளும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற இந்த வழியை பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அப்போ இந்த வழியில் பயணம் செய்யும் ஸ்ருத்துவத் ஆரிய ஸ்ராவகராபவர் இவர் தான். அப்போ இவருக்கு இந்த வழி திறக்கிறது. அப்போ இவர் மனதில் மேலும் வழியில் தான் இவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போது இவர் பார்ப்பது, கேட்பது, உணர்வது வெளியில் எங்கேயும் இல்லை என்றால் அப்போது மனதில் தான் என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்ந்தவர். அப்போது மனதில் இருக்கிறதா? முதலில் வெளியில் அல்ல, மனதில் என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொள்ளுகிறார். மீண்டும் அவர் வெளி உலகத்தை மீண்டும் வென்றுவிட்டு மனதை வெல்ல அவர் மனம் உண்மையா, மனம் சொல்வது உண்மையா, எண்ணங்களில் உண்மை இருக்கிறதா என்ற விமர்சனம் அவருக்குள் நடக்கிறது. அப்போது அந்த விமர்சனமானது அவர் நடைமுறையில் கையாளும் போது அன்றாட வாழ்க்கையில் ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் எல்லா செயல்களும் எல்லா காரியங்களிலும் ஈடுபடும் போது அவர் இந்த சத்தியத்தை கையாளுகிறார், விமர்சித்து பார்க்கிறார். அவருக்குள் இந்த விமர்சனம் நடக்கிறது. அப்போ நடந்து போகும்போது கால் கால்கள் வ கால் வந்து கல்லில் பட்டுச்சுன்னு, கால் விரல் கா காயம் பட்டுருச்சு, வலிக்குது. அப்போ வலிக்கிறது, கால் விரலில் கால் விரல் அடிபட்டுருச்சு, வலிக்குது, ரத்தம் போகுது அப்படின்னு சொன்னால் அப்போ அது எல்லாமே ஒரு செயல் தான். அப்போ கால் என்பது வந்து ஒரு எண்ணம். அப்போ அது வந்து வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது. அப்போது மனதில் இருக்கும் எண்ணம் தான் கால். அப்போ காலுக்கு பட்டு, கால் அடிபட்டுருச்சு, காயம் பட்டுருச்சு, எல்லாமே எண்ணங்கள் தானே. அப்போ எண்ணங்கள் ம மனதில் வெளியில் இல்லைன்னா மனதிலும் இருக்கா? இல்லை, அதுவும் அந்தந்த நேரத்துக்கு ஒரு ஸ்பார்க் மட்டும்தான். கண்களுக்கு தெரிவது போல, காதுக்கு கேட்பது போல மனதுக்கு வரும் எண்ணங்களும் எந்நேரம் வருகிறது போகிறது, வருகிறது போகிறது. அதில் நான் என்று ஒருத்தர் இல்லை, எண்ணத்தில் நான் என்று ஒருத்தர் இல்லை, அந்த எண்ணம் என்னுடையது என்று இங்கே கிடையாது. அதுவும் ஒரு உற்பத்தி நிலையம் மட்டும்தான். அப்போ இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், சலாயத்தன லோகோ லோகோ சலாயத்தன நிரோதோ நிப்பானோ என்று. அப்போது ஆறு உற்பத்தி நிலையங்களால் உருவானது தான் உலகம். அப்போ ஆறு உலகத்தை வென்றுவிட்டால் அவர் நிர்வாணம் அடைவார் என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது ஆறு உற்பத்தி நிலையங்கள் என்றால் அப்போ மனமும் ஒரு உற்பத்தி நிலம் நிலையம் நிலையம்தான். கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்ற ஐந்து உற்பத்தி நிலையங்களும் இணைந்த ஒரு உற்பத்தி நிலையம்தான் மனம். அப்போ அந்த மனதில் இருந்து மீளும் வழியில் ஒரு பயணம் செய்யும் போது, அடை நடைமுறை வாழ்க்கையில் இதை கையாளும் போது, என்ன எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும், எந்த எதை பற்றி பேசினாலும், அவர் எந்த துறையில் இருந்தாலும் எல்லா துறையிலும் அவருக்கு இந்த சத்தியத்தை கையாள முடிகிறது. அப்போது ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறவராக இருக்கலாம், ஒரு டீச்சிங் செய்பவராக இருக்கலாம், அப்படி ஒரு கூலி தொழில் செய்பவராக இருக்கலாம், ஒரு வியாபாரியாக இருக்கலாம். அவரவர் அந்தந்த துறையில் ஈடுபடும் போது அவருக்கு நடக்கும் அந்தந்த நேரத்தில் அவர் பார்க்கும் அனுபவத்தை சத்தியத்தினூடாக பார்க்கும்போது அப்போ மனதிலும் இல்லை, வெளியிலும் இல்லை, எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை, மனதிலும் இல்லை. மனம் என்பது ஒரு ஒரு உற்பத்தி நிலையம் மட்டும்தான். அதுக்கு எந்நேரமும் எண்ணங்கள் வருது போகுது. அப்போது வலதுபுறம் பார்க்கும்போது வாழை மரம் தெரிகிறது, இடது பக்கம் பார்க்கும்போது தென்னை மரம் தெரிகிறது, மேலே பார்க்கும்போது வானம் தெரிகிறது, கீழே பார்க்கும்போது பூமி தெரிகிறது. அப்போ கண்ணை மூடிக்கொண்டு பார்த்தால் வெளியில் எங்கேயாவது இருக்குதா? இல்லை. கண்ணை மூடிக்கொண்டால் எதுவுமே எங்கேயுமே இல்லையே. அப்போது கண்களை கண்களுக்கு தெரிவதைத்தான் நாங்கள் வாழை மரம், இது தென்னை மரம், இது வானம், இது பூமி என்று சொல்கிறோம். அப்போ கண்ணை மூடிக்கொண்டால் வெளியில் இல்லை. அப்போ மனதில் இருக் மனதில் தானே அப்போ இருக்குது. அப்போ மனதில் இருக்கும் எண்ணங்கள் உண்மையா? வானம் என்பது வந்து மேலே பார்த்தா மேலே பார்த்த கைக்கு வானம் அப்படின்னு சொல்கிறோம், கீழே பார்த்து பூமின்னு சொல்கிறோம். அப்போ இவை எண்ணங்கள் தானே. அப்போ எண்ணங்கள் மனதில் இருக்கா? இல்லையே. எண்ணங்கள் எந்நேரம் வரது போகுது, அது அழிந்து போகிறது. அப்போ அழிந்து போனதன் பிறகு அங்கே ஏதாவது இருக்கிறதா? இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ எண்ணங்கள் எந்நேரமும் ஸ்பாக்காகி கொண்டே இருக்கிறது, வந்து போய் கொண்டே இருக்கிறது. அதற்குள் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்ந்து மனதிலிருந்து மீள்கிறார். மனதிலிருந்து விடுதலை அடைந்த போது அவர் சாந்தமான இனிமையான சுவையை அடைகிறார். இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய நிர்வாணம். நிர்வாண சுவை இங்கே தான் இருக்கிறது. அப்போது துன்பத்தில் மீளும் வழி, மனதில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற அந்த வழியை பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்தியது இதற்குத்தான். அப்போ மனதிலிருந்து மீண்டவருக்கு மீண்டும் ஏதாவது எங்கேயாவது இருக்கிறதா? இல்லை. அப்போது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைகிறார். அப்போது மனதிலே மனதை வென்றபோது அப்போது ஒன்றும் இல்லை, எதுவும் இல்லை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். அப்போது சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். அப்போது அந்த நொடிக்குள் விழித்து கொண்டவர் இவர் தான். அப்போது நொடிக்குள் இந்த தருணத்தில் இருப்பவர் இவர் தான். இந்த தருணத்தில் அப்போ அவருக்கு மூன்று காலங்கள் உண்மையாகுமா? இல்லை. மூன்று காலங்கள் எல்லாமே எண்ணங்கள். இறந்த காலம் என்பது அவை அது எண்ணங்கள் தானே. இறந்த காலம் என்பது எண்ணங்கள். நாங்கள் எதை பற்றி இறந்த காலத்தில் நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், நான் நல்லா படித்தேன், அந்த மாதிரி விளையாட்டுத்துறையில் நான் பெரிய சித்தி அடைஞ்ச பெரிய விளையாட்டு வீரனாக இருந்தேன், எனக்கு நல்லா ப படிக்க முடிஞ்சு, நான் நல்லா பாடசாலையை நல்லா கெட்டிக்காரனாக இருந்தேன், அதெல்லாமே எண்ணங்கள் தானே. அப்போ எண்ணங்கள் வந்து அப்போ இறந்த கால இறந்த காலம் இறந்த காலத்தில் தானே எண்ணங்கள் எல்லாமே இருக்கிறது. அப்போ எண்ணங்களில் உண்மை இல்லை என்றால் இறந்த காலம் என்பது இருக்கிறதா? இல்லை, அப்படி ஒன்று கிடையாது. அப்போ இறந்த காலமும் இல்லை. அப்போ எதிர்காலம் என்று ஒன்று இருக்குதா? எதிர்காலத்தில் நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி பெரிய கனவுல கற்பனையில் வாழும் மனிதர்கள் எல்லாமே சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அப்போ இறந்த காலமும் இல்லை, எதிர்காலமும் இல்லை, நிகழ்காலமும் என்றும் ஒன்றும் கிடையாது. அவர் இந்த நொடிக்குள்ளே விழித்து கொள்ளுகிறார். இந்த தருணத்தில் இருக்கிறார், இந்த தருணத்துக்குள் இருக்கிறார். அப்போ அவர் என்று ஒருத்தர் இங்கே இருக்கிறாரா? இல்லை. இந்த தருணத்தில் இருக்கும் அவர் இங்கே இல்லை. துஷ்டிகளிலிருந்து மீண்ட போது அப்போ என்னில் நான் விடுதலை அடைகிறேன். இதுதான் நான் எனக்கு நான் இல்லாமல் போகும் விதம் இதுதான். அப்போ எனக்கு நான் இருக்கேனா? இல்லை, எனக்கு நானே இல்லை, எனக்கு நானே இல்லை இங்கே. அப்போது நான் என்ற துஷ்டி வெளியில் இல்லாமல் இருக்குது. அப்போ அந்த துஷ்டியில் தான் நான் இருந்தேன். அப்போ துஷ்டியில் இருந்து மீண்ட போது அப்போ நானும் இல்லையே. அப்போ நான் இல்லை என்றால் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அவர் புத்த சுபாவம் அடைகிறார். புத்த சுபாவத்துக்குள் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. புத்தர் என்றால் ஒருத்தரா? இல்லை. சுவாமி நீங்கள் கடவுளா? இல்லை. இறைவனா? இல்லை. ஆண்டவனா? இல்லை. பிராமணனா? இல்லை. அப்போது யார் நீங்கள் கேட்குறார். யார் நீங்கள்? அப்போ நான் புத்தா என்று சொல்கிறார். அப்போ புத்த என்றால் ஒரு மனிதனா, கடவுளா, இறைவனா, ஆண்டவனா, அல்லாவா, பிராமணரா? யாருமே இல்லை. கந்தர்வரா? யாருமே இல்லை. அப்போ யாருமே இல்லாட்டி அங்கே புத்தர் என்றால் ஒருத்தர் அல்ல. புத்தர் என்பது வந்து ஒருத்தர் கிடையாது. புத்தர் என்றால் ஒருத்தர் அல்ல. அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலை தான் புத்த நிலை. அப்போ புத்த நிலைக்குள் ஒருவர் கிடையாது. அப்போ ஒருவர் இல்லை என்றால் அங்கே அங்கே சாந்தமான இனிமையான சுவை. அதான் உலகத்தை வென்ற சுபாவம், மரணத்தை வென்ற சுபாவம், இதுதான் புத்த சுபாவம். அப்போ இந்த புத்த சுபாவத்தை அடையத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த வழியை வலியுறுத்தினார்கள். சத்துராறு சத்திய தர்மத்தை போதனை செய்தார்கள். துன்பம், துன்பத்துக்கு காரணம், துன்பத்தில் மீளல், துன்பத்தில் மீளும் வழி என்ற இந்த வழியை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போது அந்த சத்திய தர்மத்தை நீங்களும் கேட்டு நடைமுறையில் கையாண்டு பாருங்கள். இதை உங்களாலும் புரிந்து உணர முடியும். அப்போ சத்துராரிய சத்திய தர்மத்தினூடாக உங்களுக்கும் இந்த நிர்வாணத்தை ஸ்பரிசம் செய்து சாந்தமான இனிமையான சுவையில் இந்த தருணத்தில் உங்களால் விட்டிருக்க முடியும். அப்போ அந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.